நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல தன்னுடைய நாட்டு மக்களுக்கு அனைத்து போக்குவரத்தையும் இலவசமா வழங்கக்கூடிய ஒரு நாடு இருக்கு. அந்த நாடை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். தன் நாட்டு மக்களுக்கு அனைத்து போக்குவரத்துமே இலவசமா வழங்கக்கூடிய அந்த நாடை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்புற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். தன் நாட்டு மக்களுக்கு அனைத்து போக்குவரத்தையும் இலவசமா வழங்கக்கூடிய நாடு எந்த நாடு, எவ்வளவு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த போக்குவரத்தை பயன்படுத்துறாங்க, எவ்வளவு நிதி இதுக்காக ஒதுக்குறாங்கன்ற முழு தகவலையும் நாம தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 195க்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல எல்லா நாடுகளிலுமே ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா போக்குவரத்து. ஒரு இடத்துல இருந்து நாம இன்னொரு இடத்துக்கு போகணும்னு சொன்னா கண்டிப்பா போக்குவரத்தை பயன்படுத்தும். அது வந்து அரசு ஏற்று நடத்தும், சில போக்குவரத்து தனியார் ஏற்று நடத்துவாங்க, சில போக்குவரத்து நாமளே பர்சனலா கார் வச்சிருப்போம், பைக் வச்சிருப்போம், சைக்கிள் வச்சிருப்போம். இது போலதான் நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல ஒரு நாட்டுல நம்ம கிட்ட எந்த வண்டியுமே வேணாம், சைக்கிள் கூட வேணாங்க. அந்த நாடு ஃபுல்லாவே நாம எங்க போனாலும் நமக்கு 5 பைசா கூட செலவு இருக்காது. அந்த நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல, அங்க டூரிஸ்டா யாருன்னா வெளியிருந்து போனாலும் அந்த நாட்டுக்குள்ள, நாம சொல்ல போற அந்த நாட்டுக்குள்ள மட்டும் நீங்க எங்க போனாலும் டூரிஸ்டா போனவங்களுக்கும் முழு இலவசமாக அரசு போக்குவரத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ட்ரெயினா இருக்கட்டும், அது பஸ்ஸாக இருக்கட்டும், டிராம் வண்டியா இருக்கட்டும். அந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின் இருக்கு, பஸ் இருக்கு, டிராம் வண்டிங்க இருக்கு. ஸோ நம்ம கல்கட்டாவில் இருக்குங்களா, அதே போல டிராம் வண்டிங்க வந்து அங்கே அதிகமா இருக்கு. இந்த மூன்று போக்குவரத்தையும் அந்த நாட்டுக்குள்ள நம்ம இலவசமா பயன்படுத்த முடியும். என்ன சொல்லும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்போ நம்ம தமிழ்நாடுல பாத்தீங்கன்னா மகளிருக்கு பஸ்ல வந்து இலவசம் சொல்றாங்களா, அது போலதான் அந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மூன்று போக்குவரத்தையும் யார் வேணாலும் சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண் பெண் இருபாலரும் எல்லாருமே சரிசமமா பயன்படுத்த முடியும். ஒரு ரூபாய் காசு இல்லாம அந்த நாட்டோட இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா கன்னியாகுமரியில இருந்து நம்ம காஷ்மீர் போறோம்னு வச்சுக்கோங்களேன், இலவசமாவே போயிட்டு வந்துடலாம். ஸோ அது போல அந்த நாடு இருக்கு. இந்த நாடு வரவேற்கத்தக்க இது போல ஒரு சிறப்பான அம்சத்தை வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நாடு லஞ்சம் பார்க். ஸோ லட்சம் பார்க் இருக்கக்கூடிய இந்த நாடு தான் பாத்தீங்கன்னா இலவச போக்குவரத்து அங்க இருக்கக்கூடிய நாட்டு மக்களுக்கு கொடுக்குது. அங்க இருக்கக்கூடிய நாட்டு மக்களும் இலவச போக்குவரத்தை பயன்படுத்துறாங்க. 2020ஆம் ஆண்டு மார்ச் 1 முதல் இந்த போக்குவரத்தை பார்த்தீங்கன்னா இந்த அரசு வந்து இந்த சலுகை வந்து மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது அனைத்து போக்குவரத்தையும் எங்கள் நாட்டு மக்களும் எங்கள் நாட்டுக்கு சுற்றுலா பயணிகளா வரக்கூடிய யாராக இருந்தாலும், அதாவது லட்சம் பார்க்கு நீங்க சுற்றுலா பயணிகளா போனா கூட நமக்கு ஒத்த ரூபாய் செலவு இருக்காதுங்க. எங்க போறதுக்கும் வர்றதுக்கும் யாரையுமே நம்ம கேட்க தேவையில்ல, கார் புக் பண்ண தேவையில்ல, எல்லாம் எதுவுமே பண்ண தேவையில்ல. ஆனா எல்லாமே இருக்கு அங்க. ஆனா எல்லாரும் பாத்தீங்கன்னா இதுதான் பயன்படுத்த முக்கியமான விஷயம். அந்த நாடு இதுக்கு எதுக்காக இது மாதிரி ஒரு போக்குவரத்தை வந்து ஏற்படுத்துறாங்க பாத்தீங்கன்னா, இருக்கிறதுல ரொம்ப சின்ன நாடா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகை பாத்தீங்கன்னா மொத்தமாவே அங்க இருக்கக்கூடிய மக்கள் 6,70,000 பேர் தான் அங்க அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்களா இருக்காங்க. ஆனா சுற்றுலா பயணிகளும் அந்த நாடுகளுக்கு ஏகப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து போயிட்டு இருக்காங்க. உலகில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் சுற்றுலா பயணிகள் அதிகமா வரக்கூடிய ஒரு நாடா இந்த நாடு பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாடாவும் இருக்கு. முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடோட அளவை குறைச்சி பசுமை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்குள்ளாக அவங்க வராங்க. ஸோ கார்பன் டை ஆக்சைடு இல்லாம கார்பன் உமிழ்வை வந்து குறைக்கணும். அதுக்காக தான் இந்த போக்குவரத்து வந்து இந்த சலுகையை வந்து அந்த நாடு கொடுத்துருக்கு. இதுக்காக 10,000 கோடிங்க இந்திய மதிப்புல, அதாவது 1.1 பில்லியன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா பொது போக்குவரத்து. ஏங்க எல்லா போக்குவரத்துமே இலவசம்னா எவ்வளவு செலவாகும் பாருங்களேன். ஸோ அந்த மொத்த செலவும் அந்த நாட்டு அரசாங்கம் எடுத்துக்குது. இதனால கிடைக்கக்கூடிய லாபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலக வெப்பமயமாதல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனை, அந்த கான்செப்டுக்கே நம்ம போயிடலாம். அதை கூட எங்களால குறைக்க முடியும், எங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். இதே போல எல்லா ஏன்னா இவங்க இயக்கக்கூடிய எல்லா பேருந்துகளும் அதிகப்படியான சேவைகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா பேட்டரி இது மாதிரி விஷயத்துக்காக இருக்கிறதுனால ஸோ அங்கே வந்து கார்பன் உமிழ்வு வந்து குறைக்கப்படுது அப்படின்னு விஷயமா சொல்றாங்க. பஸ்ஸல் வாகனத்தை நிறைய பேர் பயன்படுத்துறதையே படிப்படியா அந்த 2020 2025க்குள்ள குறைச்சிக்கிட்டே வராங்க. ஸோ காரே அதிகப்படியா கார் வச்சிருப்பாங்க, அவங்களே கார் எடுக்கல, இலவசமா நம்ம போகலாம், இலவசமா வரலாம். அந்த ஒரு விஷயம் இல்லாம நாமளும் நம்முடைய அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நம்ம அரசாங்கம் எதுக்காக இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்களோ அதை நாம கடைபிடிக்கணும் அப்படின்ற விஷயமா மக்களுடைய அளவும் அதிகமா இருக்கு. இதனால எல்லாருமே பொது போக்குவரத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதுல முக்கியமான சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த டிராம் வண்டி, இந்த ட்ரெயின், இந்த பஸ் எல்லாமே 3 போக்குவரத்தா இருந்தாலும் சில குறிப்பிட்ட இடங்கள்ல இந்த 3 போக்குவரத்தையும் ஒன்றிணைக்கிற மாதிரி அவங்களுடைய கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க. அதுதான் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, வெவ்வேறு இடத்துக்கு போறவங்க வெவ்வேறு வண்டியில வந்து டக்கு டக்குன்னு இடம் மாறி போனோம் இல்லைங்களா? ஸோ டிராம்ல வரவங்க சாலை வழியா போகணும்னு சொன்னா பஸ்ஸுக்கு போயிடலாம். பஸ்ல வரவங்க சரி டிராம்ல போகணும்னு சொன்னா டிராமுக்கும் போயிடலாம். ஸோ ட்ரெயின்ல போறவங்க ட்ரெயின்ல போயிடலாம். ஆனா முக்கியமான விஷயம், நாம சொல்லக்கூடிய அந்த லட்சம் பார்க்ல இருந்து வெளியில போகணும், அதை அந்த நாடை விட்டு வெளியில போகணும்னு சொன்னா நம்ம ட்ரெயினை பயன்படுத்துறீங்களோ இல்ல பஸ்ஸை பயன்படுத்துறீங்களோ அதுக்கு கட்டணம் உண்டு. ஆனா அந்த நாட்டுக்குள்ள நாம எங்க சுத்தினாலும் ஒரு பைசா கூட செலவு இல்லாம, டூரிஸ்டா போனா கூட செலவு கிடையாதுங்க. நீங்க வாங்கி சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் செலவு. அங்க நம்ம இந்தியாவில இருந்து நம்ம லட்சம் பார்க்கு போறோம் சொன்னா இந்தியாவில இருந்து போயிட்டு வர்றதுக்கு மட்டும் தான் செலவு. ஆனா அங்க போயிட்டு நீங்க போக்குவரத்துக்கு எந்த ஒரு செலவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. ஸோ இந்த உலகத்திலேயே தன் நாடு முழுவதும் இலவச போக்குவரத்தை அறிவிச்சிருக்கக்கூடிய ஒரு நாடுன்னு பாத்தீங்கன்னா அது நம்மளுடைய லட்சம் பார்க் நாடு தான். ஸோ கண்டிப்பா அந்த லட்சம் பார்க் அரசாங்கம் வந்து இந்த சலுகை கொடுத்துருக்க இந்த சலுகையை போல எல்லா நாடுகளுமே இந்த சலுகையை பயன்படுத்த முடியுமா, எல்லா நாடுகளுமே இந்த சலுகையை கொடுக்க முடியுமா மக்களுக்கு?
கீழே எந்த நாடெல்லாம் கொடுக்கலாம், எந்த நாடெல்லாம் செய்யலாம். ஸோ லஞ்சம் பார்க்க செய்த இந்த சாதாரண விஷயம் எல்லாம், இது பெரிய விஷயம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா கண்டிப்பா லைக் பண்ண. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் வச்சுக்கோ. அப்பதான் நம்ம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.